ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிப்பதற்காக நீதிமன்றங்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தினால் அதற்கு நீதிமன்றங்கள் துணை போய்விடக்கூடாது என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார். ஒன்றிய அரசு மாநிலங்களினுடைய உரிமையை பறிக்கணும், மாநிலங்களை வந்து சிதைக்கணும், மாநிலங்கள் மீது தவறான கருத்தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல நீதிமன்றங்கள் உஷாரா இருங்க, விழிப்பா இருங்க, கவனமா இருங்க. ஏன்னா ஒன்றிய அரசுகள் மாநில அரசுகளுடைய உரிமையை பறிக்க உங்களை பயன்படுத்திடுவாங்க, உங்களை பகல பகடக்காயாக்கிடுவாங்க, நீங்க கவனமா இருங்க அப்படின்னு எச்சரிச்சுதான் அவர் கட்டுரை எழுதுறாரு. அதுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த சுட்டி காட்டுறாரு. சிபிஐக்கு எப்பெல்லாம் மாத்த முடியும் ஒரு வழக்க? இந்த வழக்குல விசாரணை சரியான போக்குல போகல, விசாரணை அதிகாரிகள் நீதியை மறைக்க பார்க்கிறார்கள், விசாரணை அதிகாரிகள் சாட்சிகளை ஒழிக்கிறார்கள். இப்படி ஏதாவது ஒன்றை நீதிமன்றங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். நீதிமன்றங்கள் ஆய்வு செய்யாம டபக்குன்னு கொடுத்துடக்கூடாது. முன்முடிவு எடுத்துட்டாங்கப்பா, தமிழ்நாட்டுல நீதி கிடைக்காது அப்படின்னு ஒரு கட்சி முன்முடிவு எடுத்துட்டு ஒரு விஷயத்தை பரப்பி நீதிமன்றத்துக்கு போறாங்கன்னா முன்முடிவுகளுக்கும் யூகங்களுக்கும் இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு யூகம் பண்ணுவாங்கல்ல, இந்த யூகங்கள் அடிப்படையிலும் முன்முடிவுகள், ஐயோ தமிழ்நாடு அரசுல திமுக அரசா அவங்க இப்படிதான்ப்பா நடத்துவாங்கன்னு முன்முடிவு இருக்குல்ல, இந்த முடிவுகளோடு ஒருத்தர் நீதிமன்றத்தை அணுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீதிமன்றம் என்ன பண்ணணும்? உண்மைகளை கண்டறியணும். இந்த விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காருல்ல ஆஸ்ரா கார்க்கு, அவருடைய குறிப்புகளையாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கணும்ன்றாரு. அவருக்கு கண்டறிஞ்சிருக்காருல்ல, அந்த குறிப்புகளை முதல்ல நீதிமன்றம் படிச்சிருக்கணும். அத விசாரணை நிறுவனம் வாங்கியிருக்க, அவங்க படிப்பாங்க, அது வேற. நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறீங்களே, இடைக்கால தீர்ப்பு, அதுக்கு முன்னாடி இந்த விசாரணையினுடைய போக்கை படிச்சிருக்கணும்.